ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அண்ணா சிலைக்கு நியர்பையில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி 8.5 சென்ட் லேண்ட் ஏரியா, அதே மாதிரி தெற்கு பார்த்த மாதிரி 6.5 சென்ட் லேண்ட் ஏரியா. மொத்தமாக 2 பிளாட்ஸ் வந்துட்டு சேல்க்காக இருக்குது. நல்ல ஒரு பெரிய சைஸ் லேண்டு அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும், பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் வந்துட்டு சூட்டபுளாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு நினைக்கிறவங்களும் இந்த இடத்த வாங்கி போடலாம். பெருந்துறை டவுனுக்குள்ளேயே லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.